தாவீதின் வாழ்க்கை புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு: தாவீது மற்றும் கோலியாத். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் முதல் 51ஆம் வசனம். ரீபிரிண்ட் நம்பர் 1902. ஆதார வசனம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். யுத்தம் கர்த்தருடையது. விளக்கம்: இந்த பதிவிலிருந்து கிறிஸ்தவன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமானது யுத்தம் கர்த்தருடையது என்னும் ஆதார வசனத்தின் வார்த்தைகளில் சுருக்கமாய் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவன் எப்பொழுதும் இதை மனதில் நிறுத்தி கொண்டவனாக, தேவன் அருளும் பலத்தினால் பலப்பட்டவனாக, தாவீதை வேறுபடுத்தி காட்டின விசுவாசம், தைரியம் மற்றும் வீரத்தோடு கூட இருளின் மகா அதிகாரங்களுக்கு எதிராக யுத்தத்திற்கு தினந்தோறும் கடந்து போவானாக. மேலும் அவன் முன் எந்த சத்துருக்களும் நிற்க இயலாது. வெற்றிக்கு மகா இன்றியமையாத ஒன்று விசுவாசமாகும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அல்லது விசுவாசம் இல்லாமல் நமக்கான அவரது பரிந்து பேசுதலை பெற்றுக்கொள்வது என்பது கூடாத காரியம். விசுவாசத்தினை உடையவர்களாய் இருப்பதினால் நமக்கு மாமிசத்துக்கு ஏதுவான போராயுதங்கள் தேவைப்படுவதில்லை. மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எந்த போராயுதமும் நமக்கு எந்த விதத்திலும் உதவி செய்கிறது இல்லை. ஆனால் தாவீதினுடைய கவனும் கூழாங்கல்லும் செய்த பிரம்மாண்டங்கள் போன்ற மகா பிரம்மாண்டங்களை பயிற்றுவிக்கப்பட்ட மற்றும் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசுவாசத்தினால் நிகழ்த்த முடியும். கவனும் கூழாங்கல்லும் தாவீதினால் பயன்படுத்தி பார்க்கப்படாத போராயுதமல்ல. அவர் எப்பொழுதும் அவைகளை வைத்து பயிற்சி செய்து கொண்டு வந்தவராயிருந்தார். இப்படியாக அதை பயன்படுத்தும் விஷயத்தில் கை தேர்ந்தவராகவும் தைரியமானவராகவும் காணப்பட்டார். ஆகையால் கிறிஸ்துவனும் ஜீவியத்தின் சிறு சிறு காரியங்கள் அனைத்திலும் தொடர்ச்சியாக தேவனை சார்ந்திருப்பதில் பயிற்சி பண்ணி கொண்டு வர வேண்டும். பின்னர் ராட்சத சோதனைகள் வருகையில் அவன் பயிற்சி பண்ணி வந்த விசுவாசமானது சோதனைகளை சந்திப்பதற்கும் அதை ஜெயம் கொள்வதற்கும் மிகவும் உதவி செய்கின்றதாய் இருக்கும். சோதனையானது மிக கடினமானதாய் இருக்குமானால் விசுவாசத்தினுடைய வெற்றியும் மிக மகிமையானதாய் இருக்கும். இந்த அனுபவத்தினால் அடையப்பெறும் குணலட்சத்தினுடைய பலப்படுதல் அதிகமாய் இருக்கும். சந்தேகத்திற்கு இடமின்றி சிங்கத்துடனும் கரடியுடனும் ஏற்பட்ட முந்தைய போராட்டமும் அதில் தேவன் தாவீதுக்கு கொடுத்த வெற்றியும் தான் பிற்பாடு கோலியாத்தின் வல்லமையை சவால் விடுவதில் அவருக்கு அத்தகைய தைரியத்தை கொடுக்கத்தக்கதாய் இருந்தது. ஆகையால் தேவனிடத்திலுள்ள விசுவாசத்தின் மூலமாய் நாம் போராடும் ஒவ்வொரு யுத்தமும் நாம் ஜெயிக்கும் ஒவ்வொரு வெற்றியும் எதிர்கால போராட்டங்களை சந்திப்பதற்குரிய பலத்தை வளர்த்துகின்றது. இன்னுமாக நம்முடைய இறுதி ஜெயங்கொள்ளுதலையும் மிகவும் உறுதிப்படுத்துகின்றதாயிருக்கின்றது.